जय श्रीराम। श्रीमद् रामायण पारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायणग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये।
sarkkam 4. இதனுடைய தலைப்பு மாருதி லங்கையில் சீதையை தேடினது. ஆரம்ப ஸ்லோகம். ச நிர்ஜித்ய புரீம் ஸ்ரேஷ்டாம் லங்காம் தாம் காமரூபிணீம் விக்ரமேண மகாதேஜா ஹனுமான் கபிசத்தமஹ. கதை. மகா தேஜஸுள்ள அந்த வானர வீரன் தன் பராக்கிரமத்தால் சகல ரூபங்களையும் எடுக்கக்கூடிய லங்கா தேவதையை வென்று சத்ருக்களை ஜெயிக்க விரும்புகிறவன் அவனுடைய பட்டினத்திலாவது கிராமத்திலாவது வீட்டிலாவது நுழையும் போது வழியில்லாத இடத்தால் பிரவேசிக்க வேண்டியது என்ற நீதி சாஸ்திரப்படி மதில் சுவரில் வாசல் இல்லாத இடத்தில் தாண்டி சென்று ராட்சசர்களுடைய தலையில் அடி வைத்து மிதிப்பது போல் தனக்கு அளவற்ற ஜெயம் கிடைக்க வேண்டும் என்று தன் இடது பாதத்தை முதலில் வைத்து லங்கையில் பிரவேசித்தார். பட்டினத்தில் தன்னுடைய பயணத்தை ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணும்போது இடது பாதத்தை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு, பரிமளமுள்ள புஷ்பங்கள் தூவிய ராஜ வீதி வழியாய் அந்த நகரத்தை நான்கு புறங்களிலும் சுற்றி பார்க்கையில் ஜனங்கள் சந்தோஷமாக சிரிக்கும் சப்தமும் வாத்திய கோஷமும் எங்கும் நிறைந்திருந்தது. வஜ்ராயுதத்தைப் போலும் மாவெட்டியைப் போலும் கட்டப்பட்ட வீடுகள் நவமணிகள் இழைத்த ஜன்னல்களுடன் ஆகாசத்தில் மேகக்கூட்டங்கள் போல் பிரகாசித்தன. பத்மம், ஸ்வஸ்திகம், வர்த்தமானம் என்ற பலவித கிருகங்கள் சமஸ்த அலங்காரங்களுடன் வெண்மையான மேகங்களைப் போல் லங்கையை பிரகாசிக்கச் செய்தன. சுக்ரீவனுக்கும் ராமனுக்கும் ஹிதத்தை செய்ய புகுந்த வானர வீரன் விசித்திர மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட லங்கையை சுற்றி பார்த்து, ஒருவராலும் பிரவேசிக்க முடியாத இந்த நகரத்தில் சுலபமாக நுழைந்து எங்கும் தாராளமாக நான் சஞ்சரிக்கிறபடியால் என் பிரபுக்களின் காரியம் அவசியம் கைகூடும் என்பதற்கு இதே சகுனம் என்று சந்தோஷித்தார். வீடு வீடாக தேடிக்கொண்டு போகையில் அநேக விதமாய் அமைக்கப்பட்ட மாட மாளிகைகளை கண்டார். மார்பு, கழுத்து, தலை என்று மூன்று ஸ்தானங்களிலிருந்து உண்டான மந்திரம், மத்தியம், தாரம் என்ற ஸ்வரங்களால் விளங்கும் மதுரமான கானத்தை மதம் கொண்ட ஸ்திரீகள் பாடிக்கொண்டிருந்தார்கள். அதை கேட்ட மாருதி, ஸ்வர்க்கத்தில் அப்சரர்கள் பாடுகிறார்களோ என்று பிரமித்தார். பிரபுக்களுடைய வீடுகளில் ஸ்திரீகளின் கால் சிலம்புகளும் அரைநூல் மாலைகளும் மதுரமாய் சப்திப்பதும் காலில் தரிக்கும் ஆபரணங்கள் மாடிப்படிகளில் படுவதாலுண்டாகும் சப்தமும் கேட்கப்பட்டன.
சில வீடுகளில் வீரர்கள் தோள் தட்டி சிம்ஹநாதம் செய்து கொண்டிருந்தார்கள். சில வீடுகளில் ராட்சசர்கள் வேதாத்தியனம் செய்து கொண்டிருந்தார்கள். சிலர் மந்திரங்களை ஜபித்து கொண்டிருந்தார்கள். சிலர் ராவணனுடைய கீர்த்தியை புகழ்ந்து கர்ஜித்தார்கள். அளவற்ற ராட்சச சைன்யங்கள் ராஜமார்க்கத்தை சுற்றி தங்கியிருந்தன. மந்திரி பிரதானிகள் நகரத்தில் உள்ளவர்களின் ரகசிய விருத்தாந்தங்களை அறிவதற்காக அனுப்பிய அநேக தூதர்கள் லங்கையின் நடுவிலிருந்த சைன்யங்களுக்குள் சஞ்சரித்து கொண்டிருந்தார்கள். யாக தீட்சை பூண்டவர்களும் நீண்ட ஜடைகளை தரித்த தபஸ்விகளும் விரதத்தை முடித்து க்ஷவரம் செய்து கொண்டவர்களும் அல்ப மந்திரங்களை சித்தி செய்வதற்காக பசுவின் தோலை தரித்தவர்களும் வஸ்திரமில்லாத திகம்பர சந்நியாசிகளும் சகல சத்துருக்களையும் இடையூறுகளையும் நாசம் செய்வதற்கு தர்ப்பை கட்டுகளையே ஆயுதமாக உடையவர்களும் கோரமான கிருத்தியை சக்தி முதலியவைகளை சிருஷ்டித்து சத்துருக்களை கொல்வதற்கு எப்பொழுதும் ஹோமங்களை செய்து கொண்டிருப்பதால் ஹோமகுண்டத்தையே ஆயுதமாக உடையவர்களும் அங்கங்கே காணப்பட்டார்கள். அவர் நகரத்துக்குள்ளே உள்ள பிரவேசிக்கும் போது ஒவ்வொரு வீடு வீடாக சீதை இருக்காங்களான்னு பார்க்கையில் என்னென்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் நடந்ததுன்றதை இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்திருக்காரு. நெக்ஸ்ட்டு, சகலவித ஆயுதங்களை தரித்தவர்களும் ஒற்றை கண்ணுள்ளவர்களும் ஒற்றை காதுள்ளவர்களும் பெரும் வயிறு மார்பு இவைகளை உடையவர்களும் கோர ரூபம் உள்ளவர்களும் வளைந்த முகத்தை உடையவர்களும் நெட்டையானவர்களும் குள்ளர்களும் வில் கத்தி பீரங்கி இரும்புலக்கை முதலிய ஆயுதங்களை உடையவர்களும் விசித்திர கவசங்கள் உள்ளவர்களும் மிகவும் பருக்காதவர்களும் மிகவும் இளைக்காதவர்களும் மிகவும் உயரம் இல்லாதவர்களும் மிகவும் குட்டையாயிராதவர்களும் அதிகம் வெண்மையாக இல்லாதவர்களும் அதிகம் கருப்பாக இல்லாதவர்களும் அதிக கூணலாயும் அதிகம் குள்ளமாயும் இல்லாதவர்களும் விகார ரூபமுள்ளவர்களும் மேன்மையான காந்தியுள்ளவர்களும் துவஜம் கொடி சக்தி கத்தி பாசம் முதலியவைகளை தரித்தவர்களும் திவ்ய சந்தனம் மாலைகள் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு பல வேஷங்களுடன் ஸ்வேச்சையாய் சஞ்சரிப்பவர்களும் கூர்மையான சூலங்களையும் வஜ்ரங்களையுமே ஆயுதமாய் உடையவர்களும் ஆயுதம் இல்லாமலேயே யுத்தம் செய்யும் மகாபலவான்களும் நடுக்கோட்டையில் எண்ணிக்கையில்லாமல் அணிவகுத்திருக்கும் ராவணனுடைய மூல பல சேனை வீரர்களும் ஆஞ்சநேயரால் பார்க்கப்பட்டார்கள். எந்தெந்த மாதிரியான மனிதர்கள் அந்த நகரத்துக்குள்ளே இருந்தாங்க அப்படின்றத இவர் பிரவேசிக்கும் போது பார்த்தது இவ்வளோ நேரம் சொல்லியிருக்காரு. ஸோ வித்தியாசமான மனிதர்கள்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்காங்கன்றது தெரியுது.
பிறகு விலையுயர்ந்த ஸ்வர்ணத்தால் அலங்கரிக்கப்பட்ட தோரணத்தை உடைய ராவணனுடைய அரண்மனை காணப்பட்டது. இப்போதான் ராவணனுடைய அரண்மனை காணப்படுது. அது எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அது திரிகூட சிகரத்தில் கட்டப்பட்டு தாமரைகள் நிறைந்த அழகான அகல்களாலும் ஆகாசத்தை அளாவிய மதில்களாலும் சூழப்பட்டது. தேவலோகத்தைப் போல் தேவர்கள் வசிக்க தகுந்ததாய் திவ்ய நாதங்களாலும் குதிரை கனைப்பதாலும் யானைகள் வீறிடுவதாலும் ஆபரண சப்தங்களாலும் பல்லக்கு முதலிய வாகனங்களாலும் விமானங்களாலும் லட்சணங்கள் பொருந்திய உத்தம அஸ்வங்களாலும் வெண்மையான மேகங்களையொத்த நான்கு தந்தங்களுடைய கஜங்களாலும் மதங்கொண்ட மிருகங்களாலும் பட்சிகளாலும் விளங்கிற்று. அந்த அரண்மனைக்குள்ள எந்தெந்த மாதிரியான உயிரினங்கள் ஜீவன்கள்லாம் இருக்குது அப்படின்றத இவ்வளோ நேரம் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு, அநேகமாயிரம் கோரமான ராட்சசர்கள் வாசலில் ஜாக்கிரதையாக பாதுகாத்து கொண்டிருந்தார்கள். இவ்விதமான ராட்சசாதிபதியின் கிரகத்தில் வாயுபுத்திரன் பயமில்லாமல் நுழைந்தார். விலையுயர்ந்த பொன், தங்கம், ஸ்வர்ணம் முதலியவைகளால் செய்யப்பட்ட உன்னதமான சுவர்களாலும் நவரத்னங்கள் இழைத்த விடுதிகளாலும் வைரம் ஏறின அகில், சந்தனம் முதலிய பரிமளங்களாலும் விளங்கும் ராவணனுடைய அந்தப்புரத்தில் மாருதி பிரவேசித்தார். ஸோ அரண்மனைக்குள்ளே என்ட்ராயிட்டார். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அந்தப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ற வர்ணனை எவ்வளோ நேரம் சொல்லி அந்த அந்தப்புறத்தில் என்ட்ராயிட்டாருன்றதும் தெரியுது. முடிகிற ஸ்லோகம்: ச ஹேம ஜாம்பூநத சக்கரவாளம் மகார்ஹ முக்தாமணி பூக்ஷிதாந்தம் பரார்த்திய காலாக ருசந்தநாக்தம் ச ராவணாந்தஹ புரமாவிவேஷ. சர்க்கம் 4 முடிந்தது.